பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் விருது எப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கும் வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்றியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையை என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்க தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க திருச்சுற நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றான்றாங்கிற அதுதானே இப்ப நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சிருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்கினீங்கல்ல அப்போ அதுக்கு முன்னாடி பாராட்டி சரிங்கிறது சரியா இருக்கிறது சரின்னு தானுங்க சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள் அதோட விடணும்ல இவ்வளோ வெள்ள சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மன நோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லை சரியானது சரி தவறுன்னா தவறு ரொம்ப நல்ல கண்காணிச்சுட்டு தானே இருக்குது புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்சனேயே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானே அங்கே பிரிவினைவாத இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் அண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணி எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படக்கும் பிறந்திருந்தால் தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டுந்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சலும் எத்தனை வருஷம் இருப்பா எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் விருதை எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கும் விருதை எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படிதான் எடுத்திய இதுதான் வேலைய என் கட்சியை குறை தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்துருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா என்ன என்ன பண்ணுவ நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ் புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போதும் நீங்கள் கப்பற் படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்கள ஓகி புயலுக்கு வந்து உதவினீங்களா அதுக்குரிய இடர் கொடுத்து இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்க அவங்ககிட்ட நயந்து க தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல் மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்கள் கொடுக்குறது தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்புறத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கற்ற வரி இவர் கற்ற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆண்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்குது பாருங்கள் இன்னைக்கு நான் பேசுகிறது அன்னைக்கி எங்கள் தாத்தா தெய்வ திருமார் முத்துராணிங்க சொல்கிறேன் நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையாக இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சிருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனிங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தெனா போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெலாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்கள் என்ன பேசுனாங்க கொடுமை இல்லை நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யார் தம்பி அண்ணாமலை கூட சொல்கிற கேட்டதே இவங்க தான் என்ன ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க தான் சொல்கிறாங்களே மத்திய மத்திய அமைச்சர் அவையிலேருந்து அமைச்சரகத்துலேருந்து சொல்கிறாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்கள் தடுப்போம்ங்கிறீங்க ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதான் சொல்கிறேன் எடுங்க பார்ப்போம் நீ எடுத்து எடுத்து எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில தொங்கனா தீரன் சின்னமலையிலிருந்து மருது பாண்டியில இருந்து எங்க பாட்டை போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான் செக் எடுத்ததெல்லாம் அதுக்குத்தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படுகையில் இருக்குல்ல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல எடு அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீட்டு ஆய்வு செய்வேன் வேறு எங்கேயும் நீற்று எடுக்க பண்ண முடியாது ஏன்னா இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா இது தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீ பா நான் பார்ப்பேன் நீங்கள் வந்து நான் போராட போறேன் பதிமூணாந்தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணிலாகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிரும் வேற பேரில் இருக்கிறது எப்படி எடுக்கப்படும் முதலாளியாரு மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி மளுக்கானது முதலாளி கிரானைட் கற்களை தங்கத்தை விட எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்கேல துணியை கட்டிச்சு அப்படி கொதறி போட்டுருக்க என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலைய தாயின் மார அறுத்து விக்கிறவன உலகத்துல நீங்க பாத்துருக்கீங்களா தாயின் மார அறுத்து விற்கிறவன இங்கதான் இந்தியாவுல எந்த மாநிலத்துல இங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் கிராசர் வச்சிருக்கோம் நாங்கள்லாம் கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்காங்க குவாரி அதிபர்கள் இங்கதான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கதான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்காரு இல்ல பினராயி விஜயன் வச்சிருக்காரு இல்ல அம்மா மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா இல்ல சொல்லுங்க யார் வச்சிருக்கா இங்கேதான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்க சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்கள் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்ல கல்லு மது பீர் பிராண்டி விஸ்கி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்குறாங்களே புனித நீர் அது கேட்டால் முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு மன்ன கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமையை போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதுதான் உங்க ஜனநாயகமா இதுதான் உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தகாரங்கிட்ட கேட்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்வேன் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு இல்லாமல் தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ எதுக்கு நான் என்ன கரியும் திம்பேன் பன்னி கிருதி பாம்பு கருதி மாட்டு கிருதி ஆட்டு கருதி பூனை கரு திம்பு எதையும் திம்பேன் என் பசி உனக்கென்ன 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 தேவைப்படுது நாகலாந்து நாய்க்கிறீங்களா போய் கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் நீ அதை தீங்காத இதை திங்காத வேற நீ வெள்ள பொண்ணு தீங்க மாட்டேன் நீ வெங்காயம் திங்க மாட்டேன் நான் அதை கேக்குறேனா நான் அதை கேக்குறேனா வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறதுல அதை பத்தி எனக்கு கவலை இல்லை மாட்டுக்கறிது கூட தான் நீங்க திங்கிறது இல்லை அதை பத்தி எங்க உள்ளப்படுறீங்க ஏன் உள்ளப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நான் பிரதமர ஊரானு கூட்டி விடுவா உள்ளவன் என்ன கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரிய விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்கற காசு நிக்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசகுதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய் முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறியே ஏற்றுமதி செய்யறேன் ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது இப்போது வருஷத்துல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் இருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கிருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என்னெல்லாம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வெளியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் அழுத்த மின்கோகரம் போகுது நான் என்னென்ன விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இது வந்து நீ பதிச்சிரு பார்ப்ப